விஷயம் எல்லாமே விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவோம், என் ஃபேமிலியே ஓட்டு போடலன்னா நான்
அவங்க செத்துட்டு போட்டா அதை பத்தி என்ன இருக்கு? விஜய் வந்து காப்பாத்திடுவாரா? நான் எங்க அப்பா அம்மா ஓட்டு போடலாம், நான் செத்துருவேன்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்லிச்சுன்னா அவ செத்து போட்டா விஜய் காப்பாத்திடுவாரா? காப்பாத்த மாட்டாங்க. நடிகன் நடிகன் தாங்க.
நடிகன் நாடாள முடியாதுன்றீங்க.
ஏங்க வாழ்க்கையிலே ஆட முடியலன்னு பேசுறீங்க. அது எம்ஜிஆர், என் டி ராமராவ் ரெண்டு பேரை தவிர, எம்ஜிஆர் உருவாக்கி விட்ட ஜெயலலிதா தவிர வேற யாரும் கிடையாதுங்க. உலகத்துல யாருங்க இருக்கா? இந்தியாவில் யார் இருக்கா? எவ்வளவு பெரிய நடிகர் இருக்கான்? லேடிஸ்ல இருந்து எல்லாரும் எம்ஜிஆருக்கு பின்தொடர்ந்து பின்னாடி ஜெயலலிதா உருவாக்குனார் அந்த ரெட்டாளியை வச்சு அந்த கட்சியில இருந்து.
கம்மியா போறாங்க.
அதுக்கு பின்னாடி இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? சிரஞ்சீவி வேணும், சிரஞ்சீவியை காட்டல மாட்டாங்க. ஒரு நடிகன் வேணும்.
கூட்டம்.
ரஜினியே சிரஞ்சீவி ஈக்குவலுங்க. கமலஹாசன் லேசான நடிகனா? அவனை காட்டிலுமாக ஒரு நடிகன் இருக்கான். சிவாஜி கணேசனுக்கு அடுத்து கமலஹாசன், கமலஹாசனுக்கு அடுத்து நடிகன்ல இப்போதைக்கு பார்த்தா அஜித், சூர்யா தான் நடிகன்னா. அவங்கங்க போக்கஸ் கிடையாது. இவங்கெல்லாம் போக்கஸ் டிபார்ட்மெண்ட். நீ.